நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீர்க்குமே இம்மையே ராம எனும் இரண்டெழுத்தினார். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமற் சார்வார் தமக்கு. மண் கொண்ட வெண்குடை கீழாக மேற்பட்ட மன்னரும் என் பண் கண்ட அளவில் பணியச் செய்வாய். படைப்போன் முதலாம் விண்கண்ட தெய்வம் பல்கோடி உண்டேனும் விளிம்பில் உன் போர் கண்கண்ட தெய்வம் உளதோ சகலகலாவல்லியே. பொன்விழாவினுடைய தலைவாயிலில் நின்று கொண்டிருக்கின்ற சென்னை கம்பன் கழகத்தினுடைய அன்பும் அறிவும் வாய்ந்த தலைவர் அவர்களே, சென்னை கம்பன் கழகத்தினுடைய இதயமாகவும் மூளையாகவும் செயல்பட்டு எல்லா பொறுப்பிலும் இருந்து கொண்டிருக்கின்ற பெருமக்களே, என்னுடைய தாயை ஒத்த திருமதி சாரதா நம்பியாரூரன் அம்மா அவர்களே, இந்த கம்பன் கழகத்தில் ஒரு மாணவ பேச்சாளராக என்னுடைய கல்லூரியின் முதலாம் ஆண்டு அப்போது உள்ளே நுழைந்த போது ஒரு கட்டுரை போட்டியில், கம்பராமாயணம் குறித்த கட்டுரை போட்டியில் நான் முதல் பரிசு வாங்கினேன். அந்த பரிசு எனக்கு ரொம்ப முக்கியம். ஏனென்றால் அந்த ஆண்டு நான் ஏழு பேச்சு போட்டிகளில் கலந்து கொண்டு எந்த பேச்சு போட்டியிலும் நான் பரிசு வாங்கவில்லை. அந்த கட்டுரை போட்டியில் கிடைத்த பரிசு தான் சரி ஏதோ உள்ள நுழையலாம் என்கின்ற ஒரு தைரியத்தை எனக்கு கொடுத்தது. அந்த போட்டியில நடுவர்களாக இருக்கிறார்கள் அல்லவா, ஜட்ஜஸ், அவங்களுக்கு தெரியாது யார் யாருக்கு இந்த பரிசு போகிறதுன்னு தெரியாது, நம்பர் தான் இருக்கும். அந்த கட்டுரைக்கு அவர்கள் மதிப்பெண் போட்டு பரிசு கொடுக்க வேண்டும். அதற்கு பிறகு கம்பன் விழாவிலே நான் வந்து பரிசு வாங்கிய போது அதற்கு நடுவராக இருந்த ஒரு மாபெரும் தமிழ் பேராசான் என்னிடம் வந்து, நீ எழுதிய அனுமாயணம் என்ற கட்டுரைக்கு நாங்கள் பரிசு கொடுத்தோம், நீ தான் தெரியாது, ஆனால் இதை எழுதிய இந்த மாணவி கட்டாயமாக பரிசு வாங்க வேண்டும் என்று நான் நினைத்த காரணத்தினால் அதுக்கு கிட்டத்தட்ட நூற்றுக்கு தொண்ணூறு மார்க் நான் கொடுத்துட்டேன். மற்ற நடுவர்கள் அப்படி இப்படி இருந்தால் கூட இந்த அதிக மதிப்பெண் பரிசுக்கு தக்க கட்டுரையாக இதை கொண்டு வர வேண்டும் என்பதனால் அதிக மதிப்பெண் கொடுத்து இந்த கட்டுரை பரிசு வாங்கியது என்று அந்த தமிழ் பேராசான் சொன்னார். அவரினுடைய ஆசீர்வாதத்தால் இந்த நீண்ட நெடிய ஆண்டுகளில் பொன்விழா காணுகின்ற இந்த மேடையில் அமருகிற அளவு அந்த பயணம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பேராசான் இந்த அவையில் இருக்கிறார், முதல் வரிசையில் அமர்ந்திருக்கிறார். தே ஞானசுந்தரம் ஐயா அவர்கள்தான் அந்த பேராசான்.
வணக்கத்துக்கும் மரியாதைக்கும் உரிய சேக்கிழார் ஆராய்ச்சி மன்றத்தினுடைய தலைவர் ஐயா உள்ளிட்ட திருப்பூர் கிருஷ்ணன் ஐயா அவர்கள் உள்ளிட்ட ஐயா விஜிபி உள்ளிட்ட அனைத்து பெருமக்களும் இந்த அவையிலே இருக்கிறவர்களுக்கு என்னுடைய பணிவன்பு கலந்த வணக்கங்கள். மேடையிலே இருக்கின்ற இந்த இளைஞர்களுக்கு என்னுடைய வாழ்த்தும் வணக்கமும். இலக்கியம் நமக்கு ஏன் தேவை? இலக்கியம் என்பது மழை போன்றது. மனித மனத்திலே இருக்கிற அற உணர்ச்சி என்பது மறைந்திருக்கின்ற விதை போன்றது. எல்லா மனித மனத்திலும் அற உணர்ச்சி இருக்குமா என்றால் இருக்கும். சில பேருக்கு வெளியில வரும், சில பேருக்கு வெளியில வராது, உள்ளே அமுங்கிடும் சில பேருக்கு. அந்த உள்ளே இருக்கின்ற அற உணர்ச்சி என்கின்ற அந்த வித்தினை முளைக்க வைப்பதுதான் இலக்கியம் என்கின்ற மழை. இலக்கியம் ஏன் தேவை என்றால் இந்த அற உணர்ச்சியை வளர்த்தெடுப்பதற்கு நமக்கு வேறு எதுவுமே கிடையாது. இந்த இலக்கியம் ஒன்றுதான் உண்டு. அந்த இலக்கியம் எப்போது நடந்திருந்தாலும், காலத்துக்கு எப்போது நின்று நாம் அதை பார்த்தாலும் அது நம்மை கலங்க வைக்கிறது. சீதையினுடைய அழுகையை பார்த்து இத்தனை ஆயிரம் ஆண்டுகள் கழித்தும் நம்மால் ஏன் கண்ணீர் சிந்த முடிகிறது? ஐயா பாரதி கிருஷ்ணகுமார் அவர்கள் இங்கே பேசுகின்ற போது வில்லை விட சொல்லுக்குத்தான் சக்தி அதிகம் என்று அவரோடு சேர்ந்து நாமும் ஏன் சொன்னோம்? அவரைத்தான் பேச கூப்பிட்டு இருக்கிறார்கள், அவர் பேசுகிறார். நாம் அத்தனை பேரும் அவருடைய பேச்சை வழிமொழிகிறோம். ஆம், சொல்லுக்குத்தான் சக்தி என்று வழிமொழிகிறோம். ஏனென்றால் இலக்கியம் நம்மை அப்படி ஒருமைப்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு மகத்தான சாதனம். சொல்லுகிறவர் யார்? அவர் பெயர் என்ன? அவர் பகுதி என்ன? அவர் மதம் என்ன? அவர் வகுப்பு என்ன? அவர் சார்ந்திருக்கிற அரசியல் கட்சி என்ன? இதெல்லாம் மனசுல பின்னாடி இருக்கும். ஆனா இலக்கியம் இத்தனையையும் தாண்டி நம்மை ஒருங்கிணைக்கிறதே, அது இலக்கியத்தால் மாத்திரம்தான் சாத்தியம். அதனால் தான் அது இந்த சமூகத்துக்கு உயிர் நாடி போல இருக்கின்றது. கம்பன் கழகம் பொன்விழா ஆண்டினுடைய தலைவாயிலே நிற்கிறது. கம்பன் கழகத்தினுடைய தலைவர் ஐயா அவர்கள் தகத்தகாயமான முறையில் கடந்த பல ஆண்டுகளாகவே அதை இன்னும் வீச்சும் வீரியமும் ஒளியும் அழகும் திகழ திகழ இந்த விழாவை நடத்தி வருகிறார். இப்போ இந்த பழையகால தமிழ் சினிமாலாம் பார்த்துருப்பீங்களா? அப்படியே வட்ட வெள்ளையில் வட்ட வட்டமாக வரும். அப்போனா ஃப்ளாஷ்பேக் ஆரம்பிக்க போகிறாங்கன்னு அர்த்தம். இப்போல்லாம் அப்படி கிடையாது. இப்போல்லாம் பேரலல் சினிமா. எது ஃப்ளாஷ்பேக் எது இப்போ நடக்குதுன்னு தெரியாமலேயே ஒன்றாக வருவது தான் இன்றைய சினிமா. ஆனால் இப்போ எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃப்ளாஷ்பேக். ஏனென்றால் ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு முன்னால் நண்பர் ஒருவர், கம்பன் கழகத்தோடு பல காலம் பணியாற்றி வந்த ஒரு நண்பர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு கம்பன் விழாவினுடைய அழைப்பிதழை எனக்கு அனுப்பியிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு.
நான் பள்ளியில் இப்போ சிறு மாணவி, அந்த அழைப்புதழ் விழாவை பார்த்தேன். வெள்ளிக்கிழமை தானே ப்ரோக்ராம் ஆரம்பிக்கும் எப்போவுமே, எங்கேயும் அப்படி தானே நடந்தது. முதல் நாள் நிகழ்வு இறை வணக்கம். இது இருக்குது என்னுடைய ஃபோனில் இருக்குது. இறை வணக்கம் எம்எஸ் சுப்புலட்சுமி அம்மா அவர்கள் இருக்கு அந்த இன்விடேஷனில். அன்றைக்கு வரவேற்புரை வழங்கியவர் ஐயா தே ஞானசுந்தரம் அவர்கள். அன்றைக்கு ரெண்டு அறிஞர்கள் பாராட்டப்பட்டிருக்கிறார்கள். பன்மொழி புலவர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை ஐயா அவர்களும், அதற்கு பிறகு சாமிநாத சர்மா அவர்களும் பாராட்டப்பட்டிருக்கிறார். ரெண்டு பேருக்கு விருது கொடுத்திருக்காங்க. இந்த ரெண்டு பேரையும் பாராட்டி பேசினது யார் தெரியுமா? தேப்போ மீனாட்சி சுந்தரனார் பன்மொழி புலவர் அவரை பாராட்டி பேசியது கம்பன் அடிப்பொடி சா கணேசன் ஐயா பேசியிருக்கிறார். சாமிநாத சர்மா ஐயா அவர்களை பாராட்டி பேசியது முமு இஸ்மாயில் அவர்கள். ரெண்டாவது நாள் நிகழ்ச்சி இறை வணக்கம் சீர்காழி கோவிந்தராஜன் ஐயா பாடியிருக்காங்க. மூணாவது நாள் நிகழ்ச்சி இறை வணக்கம் எம் எல் வசந்தகுமாரி அம்மா பாடியிருக்காங்க. எப்படிப்பட்ட லெஜெண்ட்ஸ் இருந்து ஆட்சி செய்த அந் இந்த மேடை, இது காலந்தோறும் இலக்கியத்தை வளர்த்து வந்த மேடை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் கழகம் தொடங்கப்பட்டு இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் தான் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பார் நைன்டீன் செவன்டி ஃபைவ், அதுதான் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், கம்பன் கழகத்தினுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர். இந்த திரையிலே நீங்கள் பார்க்கின்ற எங்கள் மரியாதைக்கும் வணக்கத்துக்கும் உரிய ஐயா முமு இஸ்மாயில் அவர்களினுடைய எண்ணத்திலிருந்து உதித்து என்னுடைய குருவாக என் இதயத்தில் நான் என்றும் வணங்கி போற்றுகின்ற ஆசான்யா அவர்களினுடைய வழிகாட்டுதலின்படி தே ஞானசுந்தரம் ஐயா அவர்கள் உட்பட்ட தினமணி ஆசிரியராக அன்றைக்கு இருந்த தினமணி சிவராமன், கிவா ஜெகநாதன் ஐயா போல் அத்தனை தமிழ் அறிஞர்களும் இருந்து பேசினாங்க. முதல் ட்ரெஷரர் யார் தெரியுமா கம்ம சென்னை கம்பன் கழகத்துக்கு? ஃபர்ஸ்ட் ட்ரெஷரர் தலைவர் எம் எம் இஸ்மாயில் ஐயா அவர்கள். முதல் ட்ரெஷரர் யார் தெரியுமா? ஏவிஎம் சரவணன் ஐயா தான் முதல் ட்ரெஷரர். ஃபர்ஸ்ட் ட்ரெஷரரே அவர் தான். இப்படி ஆரம்பித்த இந்த கழகம் எத்தனை பேச்சாளர்களை உருவாக்கி இருக்கிறது, எண்ணற்ற பணிகள். அதை இந்த இடத்துல இந்த ஆண்டு, இது என்னுடைய நேரத்தை இது எடுக்குது எனக்கு தெரியும், ஆனா இங்க சொல்லாட்டம் இதை வேற எங்க சொல்ல முடியும்? இதை வரலாற்றின் பின்னே திரும்பி பார்க்கிற போது அது நமக்கு ஒரு பொறுப்புணர்வை கொடுக்கிறது, ஒரு பெருமிதத்தை கொடுக்கிறது, நாளை நன்றாக இருக்கும் என்ற நம்பிக்கையை அது கொடுக்கிறது. ஒரு மரத்திலே இருக்கிற பூக்களை பார்க்கிற போது நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம். பூத்து குலுங்குகின்ற மரத்தை பார்க்கிற போது சந்தோஷமா இருக்கிறது, மரம் நல்லா இருக்குன்ற நம்பிக்கை வருது. ஆனா அது பூவினுடைய பொறுப்பல்ல, அது வேரினுடைய உறுதியால் நிகழ்வது. அந்த வேறு தான் இறந்த காலம். அதை பார்க்கிற போது இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருக்காங்கன்ற பொறுப்புணர்ச்சியும் வருகிறது. இப்படிப்பட்டவர்கள் இருந்த மேடை என்று எங்களை போன்ற பேச்சாளர்களுக்கு பயமும் வருகிறது. அந்த பயம் நல்ல பயம், இந்த பயம் இருக்கணும்.
இது நாளை இந்த மாதிரி இளைஞர்கள், இவர்களுக்கு அடுத்து வருகிற இளைஞர்கள் எல்லாம் பேசுகிற போது இது மேன்மேலும் வளரும் என்கின்ற தெம்பும் தைரியமும் பெருமிதமும் ஏன் ஒரு சின்ன க கர்வமும் கூட எங்களுக்கு வருகிறது. இது எங்கள் நாங்கள் விளையாடிய மேடை இது. சரி, இவ்வளவு சொன்னேனே, இது முக்கியமான ரெண்டு மூணு விஷயம், அதை விட்டுறக்கூடாது. அந்த கையடக்க பதிப்பு இருக்கிறது அல்லவா, அதை சென்னை கம்பன் கழகம் தான் கொண்டு வந்தது. அந்த பணிக்கு ஈடான பணி கிடையவே கிடையாது. மிகச்சிறந்த பணி அது. எங்களுக்கெல்லாம் அன்றைக்கு பரிசு வாங்குகிற போது அதைத்தான் கொடுப்பார்கள். அன்றைக்கே நான் சொல்லுவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, எண்பத்தெட்டு, எண்பத்தொம்போது, தொண்ணூறில் முந்நூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் பரிசு எங்கே பார்த்துருக்கோம் நாங்கள்? அதெல்லாம் ஒரு நாளும் பார்த்ததில்லை. இன்றைக்கி நம்ம வீட்டு பிள்ளைங்க அதுவே ஒரு பீட்சா ஆர்டர் பண்ணி ஆயிரத்தி இரநூறு ரூபாய் அதுவே கட்டுது நம்ம கிரெடிட் கார்டுலேருந்து. முந்நூறு ரூபான்றது அன்றைக்கி பெரும் தொகை. அது கூட இந்த கம்பன் கழக பதிப்பு கொடுப்பாங்க. அந்த முந்நூறு ரூபாயை விட இந்த கம்பன் கழக பதிப்பு எங்களுக்கு விலை மதிப்பு நாற்பது ரூபாய் தான் அன்றைக்கு, ஆனால் கிடைக்காது. அதை கொண்டு வந்த பணி இருக்கிறதே மகத்தான பணி பெருமக்களே. அதை கொண்டு வந்த அத்தனை பேரினுடைய பாதங்களையும் இந்த நேரத்தில் நினைவாலே நாம் வணங்கி போற்ற வேண்டும். மாபெரும் பணி அது. இப்போ பாரதி கிருஷ்ணகுமார் கேட்ட மாதிரியே கைத்தட்டினால் என்ன அப்படின்னு நான் கேட்கணுமா உங்களை? இது அந்த பணி அப்படிப்பட்ட பணி. ரெண்டாவது, மாணவ பேச்சாளர்களை மேடையிலே கொண்டு வந்து பேச வைக்கிற அந்த பெற்றியை சென்னை கம்பன் கழகம் தான் துவங்கி வைத்தது. நான் இப்ப சொன்னேன்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மூன்றாம் ஆண்டு கம்பன் விழா, கம்பராமாயண பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, அந்த ரெண்டும் நடந்து ரெண்டு மாணவர்கள் பரிசு வாங்கினார்கள். பேச்சு போட்டியிலே பரிசு வாங்கிய அந்த மாணவர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? முதன் முதலாக அந்த ஆண்டு தான் கழகம் தொடங்கப்பட்டது எழுபத்தி நாலுல. பேச்சு போட்டி நடந்து மாணவ பேச்சாளர்களை ஸ்டேஜுக்கு கொண்டு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. அப்ப ரெண்டு போட்டி தான். இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க வெள்ளிக்கிழமை எத்தனை போட்டிகள் வளர்ந்து விட்டன. அப்ப ஒரே போட்டி, கம்பனில் பேச்சு எழுத்து. பேச்சு போட்டியில முதல் பரிசு வாங்கிய மாணவர் யார் என்று தெரியுமா? உச்ச நீதிமன்றத்தில் நீதி அரசராக இருந்து இப்போது ஓய்வு பெற்றிருக்கிற ஜஸ்டிஸ் ராமசுப்பிரமணியன் தான் முதன் முதலாக பரிசு வாங்கிய மாணவ பேச்சாளர். அப்படிப்பட்ட மாபெரும் சாதனைகளை புரிந்திருக்கிற சென்னை கம்பன் கழகத்தினுடைய பொன்விழாவின் தொடக்க விழா இது. இது மேன்மேலும் வளர என்றென்றைக்கும் ராமனும் கம்பனும் இந்த தமிழ் கூறுகின்ற நல்லுலகத்தில் இருந்த அத்தனை பேராசான்களும் ஆசி புரிய வேண்டும் என்று நம் அனைவரின் சார்பிலும் இந்த நேரத்தில் பணிந்து வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன்.
இப்போ காயங்களும் நியாயங்களும் என்கின்ற ரொம்ப கவித்துவமான தலைப்பை சென்னை கம்பன் கழகம் எங்களுக்கு கொடுத்திருக்கிறது. ரொம்ப அழகான தலைப்பு. காயம் இல்லாத மனிதன் இந்த உலகத்தில் யாராவது இருக்க முடியுமா? ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு காயம் இருக்கிறது. சில காயங்கள் வெளியே தெரிகிறது, சில காயங்கள் வெளியே தெரிவதில்லை. சில காயங்கள் இருந்தாலும் இருப்பதாக காட்டிக்கொள்ளாமல் மறைத்து மறைத்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். காயங்கள் மறையலாம், வலிகள் கூட மறையலாம், ஆனால் தழும்புகள் மறைவதில்லை. அதான் எங்க வள்ளுவன் என்ன சொல்லிட்டான்னா, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும். நெருப்பு காயம் பட்டிருக்க, வடை எடுத்து சுடுற போது சரிஞ்சு எண்ணெய் கொட்டிருச்சு. தீயினால் சுட்ட புண் அது ஆறும். ஆறாதே நாவினால் சுட்ட புண்ணுன்னு தானே சொல்லியிருக்கணும். சுட்ட வடு ஏனென்றால் புண் மாறும், வடு மாறாது. வடு அப்படியே காலத்துக்கு இருக்கும். என்னைக்காவது கை அந்த வடுவை நெருடுகிற போது அந்த பட்ட காயமும் வலியும் திரும்ப மனத்திலே புத்தாக்கம் பெறும். கல்யாண்ஜி என்று ஒரு கவிஞர் இங்கே பரிசு வாங்கினார் அல்லவா? முந்தா நாள் பரிசு வாங்கியவர் வண்ண நிலவன். வண்ண நிலவன் அவருடைய மண்ணிலே இருக்கின்ற இன்னொரு மாபெரும் எழுத்தாளர் வண்ணதாசன். அவர் கல்யாண்ஜி என்ற பெயரிலே கவிதைகள் எழுதுவார். கல்யாண்ஜி எழுதினார், வலியை பற்றி எழுதினார் கவிதை. உன்னுடைய வலி இப்படியா அப்படியா என்று பல சொற்றொடர்களை சொல்லி என் வலியை அளக்க முயற்சித்தார் நண்பர். அது இவருக்கு வலி இருக்கு, நண்பர் வந்து கேட்கிறார், உன் வலி அப்படியா இப்படியா கேட்கிறார். இன்பத்தின் உச்சத்தையும் வலியின் உச்சத்தையும் அளவீட்டால் சொல்ல முடியாது. என் வலி அல்ல உன் வலி என்றேன் நண்பரிடம் என்று கவிதையை முடிக்கிறார் கல்யாண்ஜி. என் வலி அல்ல உன் வலி, எனக்கு எவ்வளவு வலிச்சதுன்னு உனக்கு எப்படி நான் சொல்ல முடியும்? அது உன்னுடைய வலி எப்படின்னு எனக்கு எப்படி புரியாதோ அப்படி என்னுடைய வலி எது என்று உனக்கு புரியாது. ஒவ்வொரு காயமும் அப்படித்தான். வெளியிலிருந்து பார்க்கிற போது அந்த காயம் சின்னதா கூட தெரியல, ஆனா அந்த காயத்தினுடைய வலி என்ன என்பது காயப்பட்டவர்களுக்கு மாத்திரம்தான் தெரியும். ஒவ்வொரு காயத்துக்கும் வலி இருப்பது போல ஒவ்வொரு காயத்துக்கு பின்னால் நியாயமும் இருக்கிறது. யாருடைய நியாயம்? காயத்தை ஏற்படுத்தியவர்களினுடைய நியாயமா, காயம் பட்டவர்களினுடைய நியாயமா? ரெண்டு பேருக்குமே நியாயம் இருக்கு. இந்த காயங்களை பற்றியும் நியாயங்களை பற்றியும் பேசுவதற்காகத்தான் இந்த நாலு பிள்ளைகளும் இங்கே வந்திருக்கின்றார்கள். நியாயம் என்ற சொல்ல பத்தி கொஞ்சம் பார்த்துடலாமா? ஏன்னா இவங்களுக்கு பேசுவதற்கு முன்னால் ஒரு அரண் அமைத்து கொடுத்தது போல இருக்கும். எது நியாயம்? நம்ம அன்றாட வாழ்க்கையிலே ரொம்ப அதிகமா உபயோகப்படுத்துகிற சொல் வந்து நியாயம்ன்ற சொல். நியாயமான ஆளுங்க.
தெருவில் இறங்கி போங்க, நியாய விலைக்கடை. எல்லாருக்கும் ஒரே விலையில கிடைக்கிற கடை என்று பொருள் நியாய விலைக்கடை. ஒரு பேச்சு சொன்னாலும் நியாயமா பேசணுங்க, ரொம்ப அதிகமா சொல்ற வார்த்தை அது. அப்ப நீதி என்று ஒன்று உண்டு, நியாயம் என்று ஒன்று உண்டு, தர்மம் என்று ஒன்று உண்டு. மூணுமே ஒன்னா வேற வேறையா? மூணு ஒண்ணுதான், ஆனா வேற வேறையும் கூட. நீதி என்பது வழங்கப்படுவது, நியாயம் என்பது அது வழங்கப்பட்டு விட்டது என்பதை எல்லாருக்கும் புரிய வைப்பது நியாயம். இது எல்லாத்துக்கும் கீழே இருப்பது தர்மம். நியாயம் எல்லாருக்கும் ஒன்னா வேற வேறையா? ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நியாயம் உண்டு. இந்த நியாயங்களை கொண்டு காயங்களை ஆற்றிவிட முடியுமா என்பதுதான் இந்த கருத்தரங்கத்திலே நாம் பேச போகிற ஒரு விஷயம். அதுக்கு முன்னாடி பாரதி கிருஷ்ணகுமார் ஐயா இங்கே பேசுகிற போது வாவேசு ஐயரை பற்றி ஒரு வரி குறிப்பிட்டார். நம்ம நினைத்து பார்க்க வேண்டும் வாவேசு ஐயரை. வாவேசு ஐயர் லண்டன்ல பாரிஸ்டர் பட்டத்துக்காக படித்துக் கொண்டிருந்தார். அதுக்கு தான் போனார் அவர். வைமு கோவினுடைய அந்த கம்பராமாயண உரையை கையோடு எடுத்துக்கொண்டு போனார். அதை பிரிய முடியாது அவரால், அதை தான் படிச்சுக்கிட்டே இருப்பார். பாரிஸ்டர் பட்டம் படிக்க போனவன் என்ன சார் பண்ணுவாங்க? ஜட்ஜ் ஐயா இருக்காங்க, எதுக்கு போறாங்க? பட்டம் வாங்கிட்டு வரதுக்கு தானே. பாரிஸ்டர் பட்டத்தை வாங்குகிற போது ஆங்கில அரசாங்கம் என்ன சொல்லிச்சுன்னா, ஆங்கிலேய அரசுக்கு என்றென்றும் கடமைப்பட்டவனாக இருப்பேன்னு ஒரு டிக்ளரேஷன் கொடுக்கணும். முடியாதுன்ட்டு. என் நாட்டை வந்து நீ என் நாட்டை புடுங்கிட்டு என்னோட நாட்டில் இருக்கிற வளத்தெல்லாம் நீ கொள்ளையடிக்கிற, உனக்கு கட்டுப்பட்டவனாக நான் இருப்பேன் என்று நான் சொல்ல மாட்டேன். பாரிஸ்டர் பட்டமே வாங்கல. பாரிஸ்டர் பட்டத்தையே வாங்காமல் லண்டனிலிருந்து அவர் கிளம்புவதற்கு முன்னால் அங்கே ஒரு வழக்கு வந்து விட்டது. கர்சான் வைலி என்ற மிக கொடுமையான ஒரு ஆங்கிலேய அதிகாரி, இங்கே இருக்கிற இந்தியர்கள் பல பேரை கொன்றான். அவன் லண்டனுக்கு திரும்பி போன போது மதன்லால் திங்ரா என்ற இந்திய சு சுதந்திர போராட்ட வீரன் கர்சான் வைலியை சுட்டு கொன்று விட்டான். இருபத்தேழு வயசு தான் மதன்லால் திங்ராவுக்கு அப்போ. அந்த வழக்குல ஒரு குற்றவாளியாக வாவேசோயர் லிஸ்டில் வந்துட்டார். அவரை அரெஸ்ட் பண்றதுக்காக எந்த போலீஸ், ஸ்காட்லாண்ட் யார்டோடைய போலீஸ் அவங்க வந்துட்டாங்க. இவர் சீக்கியர் வேஷம் போட்டு இங்கிலாந்திலிருந்து பாரிஸுக்கு கப்பல்ல போறார். சீக்கியர் வேஷம் போட்டிருந்தாலும் ஒரு போலீஸ்காரருக்கு சந்தேகம் வந்துருச்சு, இவர் ஒருவேளை வாவேசு ஐயரா இருப்பாரோ அப்படின்னு சொல்லி கிட்ட போயிட்டு, is this telegram for you என்று கேட்டார். அந்த டெலிகிராமில் விவிஎஸ் ஐயர்னு போட்டிருந்தது. இப்போ நம்ம பேரில் ஒரு டெலிகிராம் வந்து, அது அந்த காலத்தில் டெலிகிராம்னா சிலதெல்லாம் அங்கேயே மயங்கிரும், டெலிகிராம்ல உடனே கீழே விழுந்துரும். உன் பேருக்கே ஒரு டெலிகிராம் வந்திருக்குன்னா ஒரு பதட்டம், கண்ணுல ஒரு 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 இமையாவது அடிக்காது. அசரல்ல நம்ம ஆளு கொஞ்சம் கூட அசராம, no I am not V V S Iyer, I am Veer Vikram சிங்னு சொல்லிட்டு போயிட்டார். அவரோட பொட்டியில விவிஎஸ்ன்னு ஸ்டிக்கர் ஒட்டிருக்கு.
இந்த ஒரு படத்தில் வடிவேலு சொல்லுவார்ல, கொண்டையை மறைக்க மறந்துட்டேன்னு. அது வேஷம்லாம் கரெக்டாக போட்டார், விவிஎஸ்ன்னு ஸ்டிக்கரை எடுக்கல. அவன் அதை பார்த்து what is this V V S, no I am Veer Vikram Singh அப்படின்னு சொல்லிட்டு படப்படான்னு போயிட்டாரு. அந்த போலீஸ்காரன் கொஞ்ச நேரம் யோசிச்சிருப்பான், இவருடைய தோரணை, அவருடைய இது, பேச்சில் இருந்தது எதுவுமே தமிழ்காரர் மாதிரி இல்லையேன்னு. அந்த போலீஸ்காரன் ஒரே ஒரு வேலையை செய்யலை, செஞ்சிருந்தா மாட்டிருப்பார். அந்த பொட்டியை கொஞ்சம் பிரித்து காமிங்க அப்படின்னு சொன்னால் மாட்டிருப்பார். ஏன்? கிளம்புற அவசரத்தில், அதுவும் உயிருக்கு பயந்து கிளம்புகிற அவசரத்தில் எதையுமே எடுக்க டைம் இருக்காது தானே நமக்கு. அந்த நேரத்தில் கூட வைமுகோவினுடைய உரையின் ஏழு பகுதியும் பொட்டியில் வச்சுட்டு தான் கிளம்பியிருக்கார். ஏனென்றால் அதை பிரிந்து இருக்க முடியாது. அவர் ரொம்ப முக்கியமானவர் நமக்கு. அதனால தான் இந்த செய்தியை நான் சொல்லுகிறேன். ஏனென்றால் கம்பராமாயண கம்பேரிட்டிவ் ஸ்டடி என்கின்ற முதன் முதலாக ஒரு ஒப்பீட்டு இலக்கியத்தை வாவேசோயர் தான் எழுதினார். கம்பரை விட சிறந்த கவிஞன் இருக்கவே முடியாதுன்னு யார் சொன்னாலும் நீங்க நம்பாதீங்கன்னு நான் சொல்றேன். நான் சொல்றேன், கம்பனை விட சிறந்த கவிஞன் யாருமே கிடையாதுன்னு சொன்னா நம்பிடாதீங்க. சொல்லுகிறவருக்கு பல மொழிகள் தெரியுமா என்று சோதித்து பார்த்து அதற்கு பிறகு நம்புங்கள். எனக்கு தெரிந்ததே ஒரு மொழி, நான் படித்ததே கம்பன் ஒருவன் தான். கம்பனை விட பெரிய கவிஞன் இல்லைன்னா அந்த ஸ்டேட்மெண்ட் செல்லாது, செல்லாது. நாட்டாம படத்துல வர மாதிரி அந்த சாட்சியம் செல்லாது. வாவேசோயருக்கு அதை சொல்லுவதற்கு எல்லா தகுதி இருந்தது. ஏனென்றால் அவர் முழுக்க முழுக்க ஆங்கிலத்திலேயே ஷேக்ஸ்பியரையும் மில்டனையும் பைரனையும் படித்தவர், தாந்தேவை படித்தவர். அத்தனை கவிஞர்களையும் படித்துவிட்டு வாவேசோயர் என்ன சொன்னார் என்றால், இலக்கிய உலகத்தினுடைய சிம்மாசனத்திலே உட்கார்ந்திருக்கிற அவர்களையெல்லாம் கொஞ்சம் எந்திரிங்க, அப்படி ஓரமா போங்க, நம்ம ஐயா வராருன்னு சொல்லி கம்பன் அங்கே உட்காருவதற்கு எல்லா தகுதியும் உடையவன் என்று வாவேசோயர் சும்மா போற போக்குல சொல்லல, கம்பேரிட்டிவ் ஸ்டடிஸ் மூலம் நிறுவுகிறார். அப்படி என்னதான் கம்பன் நமக்கு கொடுத்தான்? தன்னை காலம் ஓடிவிட்டது. பேசி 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 தீர்ந்த பின்னும் கம்பனை பற்றி பேசுவதற்கு இன்னும் ஏதோ மிச்சம் இருந்து கொண்டே இருக்கிறது. என்ன ஒரு விசித்திரம் இது! சில பேரை நினைத்து காலகாலமாகிவிட்டது, சில பேரின் விஷயத்தில் காலம் காலமாகிவிட்டது. கம்பன் அப்படிப்பட்டவன். எவ்வளவு பேசிய பிறகும் அவனை பற்றி பேசுவதற்கான செய்திகள், நுட்பங்கள் இருந்து கொண்டே இருக்கின்றன. இப்படி என்ன மந்திரத்தை கொண்டு வந்தான் கம்பன்? கம்பனுடைய நாக்கிலே சரஸ்வதி குடியிருந்தாள் என்பது என்னுடைய நம்பிக்கை, பல பேருடைய நம்பிக்கை. அதில் ஒரு செவி வழி கதை உண்டு. கம்பன் ரொம்ப நாள் எழுதவே ஆரம்பிக்கல கம்பராமாயணம். சோழன் ப பரீட்சை வச்சுட்டான், கம்பராமாயணத்தை எழுதுங்க, ஒட்டக்கூத்திரை எழுத சொல்லிட்டான், கம்பனையும் எழுத சொல்லிட்டான். கம்பன் வந்து நம்மள மாதிரி காலேஜில் அசைன்மெண்ட்னா கடைசி நிமிஷம் மட்டும் நாங்கள் எழுத மாட்டோம், நாளைக்கு சப்மிஷன்னா தான் இன்னைக்கு எழுதுவோம்.
இவன் கம்பன் எழுதவே ஆரம்பிக்கல. ஒட்டக்கூத்தர் முதல் வரிசை ஸ்டூடெண்ட் மாதிரி பட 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 படன்னு எழுதி யுத்தகாண்டம் மட்டும் வந்துட்டார். சில பேர் சோழராஜாட்ட போய் போட்டு கொடுத்துட்டாங்க. இது ஒரு செவி வழி கதை தான், இதற்கு ஆதாரம் இல்லை, இருந்தாலும் பல்லாண்டுகளாக வழங்கப்பட்டு வருகிற ஒரு கதை. சோழராஜாட்ட போய் போட்டு கொடுத்துட்டாங்க. இன்னும் நம்ம ஆள ஆரம்பிக்கவே இல்லை, கேளுங்க, நாளைக்கு அவையில வச்சு கேளுங்க. அடுத்த நாள் சோழன் அவையில் கேட்கிறான், ஒட்டக்கூத்தரே எதுவரை எழுதினீர் யுத்தகாண்டம்? ரெண்டு பாட்டு சொல்ல. அவர் சொல்றாரு, ஏன்னா அவர் சின்சியரா எழுதியிருக்கார். கம்பனை பார்த்து நீர் எதுவரை எழுதியிருக்கிறீர்? என்ன சொல்றது? கூட இருக்கிற ஸ்டூடெண்ட் நல்லா படிச்சுட்டான்னா நாம நானும் படிச்சுட்டேன் சார் தானே சொல்லுவான். கம்பன் நானும் வந்து விட்டேன், யுத்தகாண்டம் வரை வந்து விட்டேன், ஒரு பாட்டை சொல். பாட்டை எழுதலை இன்னும். அப்ப மொத்த அவையும் காத்திருக்கிறது கம்பன் தோற்க போகிறான் என்று. குமுதனிட்ட குலவரை என்ற பாடலை கம்பன் பாட ஆரம்பிக்கின்றான். குமுதன் என்கின்ற வானரம் அங்க சேது பந்தனத்துக்காக ஒரு கல்லை தூக்கி போட்ட பாடலோடு ஆரம்பிக்கிறான். அது எப்படி சார் எழுதவே இல்லை இதுவரை? ஒரு அவையில வைத்து கேட்பேன், நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தாலும் ஸ்டேஜில் பேசும்போது விட்டுறோம். இறங்கின பிறகு ஐயோ இந்த பாட்டை சொல்லவே இல்லை, எழுதி வச்சிருக்கேன் பாருங்க. அப்ப தயாரிக்கிற போதே நமக்கு தடுமாற்றங்கள் வருகிறது என்றால் எந்த தயாரிப்பும் இல்லாத கம்பனுக்கு அந்த நேரத்திலே அந்த பாடல் எப்படி வந்தது என்றால் அவன் நெஞ்சத்துக்குள்ளே சொல் இருந்தது, அதனால் அது வந்தது. தொமுசி ரகுநாதன் ரொம்ப அழகா சொன்னாரு, கல்லிருந்தது கானகம் தன்னிலே, வில்லிருந்தது மிதிலை நகரிலே, நெல் இருந்தது சடையன் வீட்டிலே, சொல் இருந்தது கம்பனின் நெஞ்சுக்குள்ளே என்று எழுதினார். அந்த நெஞ்சுக்குள்ளே ஊடும் பாவுமாக கவிதை நெசவு நடந்து கொண்டே இருந்தது. அதனால்தான் சொல் என்ற உடனே வந்து விட்டது. அவன் ஏட்டில எழுதவில்லையே தவிர அவன் இதயத்திலே எழுதி வைத்திருந்தான். அப்படி அவன் எழுதிய அந்த பாடலிலே துமி என்கின்ற ஒரு சொல் வந்தது. வானரெல்லாம் தூக்கி கல்ல போட்டாங்க, தூசு வந்ததுன்றதுக்கு துமி வந்ததுன்னு கம்பன் எழுதினா. எல்லாரும் சொன்னாங்க துமி என்ற சொல்லே கிடையாதுன்னாங்க. இது வழக்கிலே இருக்கிற சொல் என்று கம்பன் சொன்னான். போய் பார்க்கலாம்னு சொல்லி எல்லாரும் தேடி போய் பார்த்தாங்க. அப்போ கலைமகளே ஒரு வீட்டிலே இருந்து ஒரு தாயாக தயிர் கடையிறா. அந்த தயிர் கடைஞ்சு இப்போ குழந்தைகளை சுற்றி சுற்றி ஓடி வருது. தயிர் கடைகிற அந்த துளி அந்த குழந்தைங்க மேலே தெறிக்குது. அந்த தாயா இருக்கிற கலைமகள் சொல்ற தள்ளி போங்க தூமி படுன்னு சொல்றான். ஆ இப்படி ஒரு சொல் இருக்கு என்று சோழன் அந்த சொல்லை ஏற்றுக்கொண்டான். கம்பனின் சொல்லை நிறுவ கலைமகளை கீழே இறங்கி வந்தாள் என்பது இந்த மண்ணிலே இருக்கிற ஒரு கதை. கலைஞர்களுக்கு கலைமகள் உதவி செய்வாள், அது அவளுடைய கடமை. அவள் வந்து நிற்க வேண்டும். கவிஞனுக்காக கலைமகள் இறங்கி வர வேண்டும். அதனால் தானே அவள் தூய வெள்ளாடை அணிந்திருக்கிறாள். அப்படித்தான் இலக்கியவாதிகள் தூய்மையோடு இருக்கணும் என்பதை எதிர்பார்க்கிறார். அவள் கையிலே இருக்கிற ஸ்படிக மாலை அவ்வளவு தூய்மையானது. அப்படித்தான் கல்வியிலும் கலையிலும் தலை சிறந்தவர்கள் தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதையெல்லாம் வைத்திருக்கிறார்கள். அந்த கலைமகளின் பரிபூரண ஆசி பெற்ற கம்பன் தன்னுடைய சொல்லின் மூலமாக தமிழ்ச் சமுதாயத்தை இன்னும் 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 உயரங்களுக்கு எடுத்து போவதை பார்க்கின்ற கனவுகளோடு இருக்கின்ற சென்னை கம்பன் கழகம் உள்ளிட்ட அனைத்து கம்பன் கழகத்தினுடைய அத்தனை அடியவர்களின் பாத கமலங்களிலும் நாம் விழுந்து பணிய வேண்டிய நேரம் இந்த நேரம். இப்படிப்பட்ட அருமையான தருணத்தில் வால்மீகியை பற்றி காளிதாசன் சொன்னான். வால்மீகி யார் தெரியுமாடா? கண்ணீரை பின்தொடர்ந்தவன் என்று காளிதாசன் சொன்னான். கண்ணி முதல்ல ஒரு கிரௌஞ்ச பறவையினுடைய கண்ணீரிலிருந்து தான் வால்மீகியினுடைய கவிதை ஆரம்பித்தது. முதலில் ஒரு பறவையின் கண்ணீரை தொடர்ந்தான், பிறகு சீதையின் கண்ணீரை தொடர்ந்தான். கண்ணீரை பின்தொடர்ந்தவன் வால்மீகி மாத்திரமல்ல, கம்பனும் கண்ணீரை பின்தொடர்ந்தவன். நாலு பேர் காயப்பட்டிருக்கிறார்கள். அந்த காயங்களுக்கு பின்னால் கண்ணீர் இருக்கிறது. சில கண்ணீர் வெளியில வரும், சில கண்ணீர் மனசுக்குள்ளேயே இருக்கும். அந்த காயங்கள் என்ன, அந்த நியாயங்கள் என்ன என்று சொல்லுவதற்கு இங்கே நான்கு நல்ல பேச்சாளர்கள் வந்திருக்கின்றார்கள். கல் காயம் என்று பேசப்போகிற அனுகிரக ஆதிபகவன் மாணவ பேச்சாளராக கம்பன் கழகத்திலே வந்து, அட யாருடா இந்த பொண்ணு இந்த போடு போடுது என்று நம்மை நிமிர்ந்து பார்க்க வைக்கக்கூடிய அபாரமான பேச்சுக்கு சொந்தக்காரர். ஐடி துறையை சார்ந்தவர், ஒரு அரும் பள்ளியை நடத்தி வருகின்றார்.